ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாபெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம் இரவு நேரத்தில் இதை மட்டும் நம்மளுடைய தலையணைக்கு அடியில் வந்து தலையணைக்கு பக்கத்துலேயாவது நம்ம வந்து வச்சுட்டு தூங்கிடணுமாங்க. வச்சுட்டு தூங்கிட்டு காலையில் நம்மளுடைய பெட்டை விட்டு எந்திரிக்கும் பொழுது இந்த ரெண்டு பொருளை நம்ம ஒரு நிமிடங்களாவது நம்முடைய கைகளில் வச்சு வணங்கணுமாங்க. உங்களுக்கு இந்த ஒரு நாளில் என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, குழந்தைகளோ இல்லைன்னா வேறு யாராவது கவர்மெண்ட் எக்ஸாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, இன்றைக்கி எக்ஸாம் வந்து எழுத போகிறாங்க அப்படின்னா இந்த ரெண்டு பொருளை மட்டும் உங்களுடைய கையில் வந்து வச்சு நீங்கள் நினைத்த மாதிரி எக்ஸாம் வந்து உங்களுக்கு ஈஸியாக வரணும், படித்த கொஸ்டின் எல்லாம் எக்ஸாமாக வரணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வேண்டிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த எக்ஸாமில் நல்ல ஒரு தேர்ச்சியை பெற அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இந்த இரண்டு பொருள்களுக்கும் அவ்வளோ சக்தி வந்து இருக்காங்க. முக்கியமாக காலையில் எந்த ஒரு செயலையுமே செய்கிறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு பொருள்களை நம்ம கண்ணால் பார்த்துட்டோம், நம்ம கைகளால் ஒரு நிமிடங்களாவது தொட்டு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து கேட்கணுமா. இதை கேட்கும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினைத்து குலதெய்வத்துக்கு இருக்கக்கூடிய காயத்ரி மந்திரமோ ஏதாவது ஒரு மந்திரத்தை கூறுங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ஒரு நிமிடம் மட்டும் காலையில் எழுந்த உடனே டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதை நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் செல்ல அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்குது. இந்த இரண்டு பொருட்களையும் நீங்கள் 21 நாளைக்கோ இல்லைன்னா ஒரு மாதத்திற்கு ஒரு முறையோ நீங்கள் மாற்றிட்டு வந்தாலே போதும். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. எனவே நீங்களும் இந்த ரெண்டு பொருட்களை வச்சு இப்படி பண்ணிட்டு வாங்க. அந்த ரெண்டு பொருட்கள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று விரலி மஞ்சள்ங்க. நம்ம பயன்படுத்தக்கூடிய விரலி மஞ்சள் இருக்குல்லவா, ஒற்றைப்படையில் நீங்கள் விரலி மஞ்சள் 1ஓ 3ஓ 5ஓ உங்களுடைய தகுதிக்கேற்றது இதையும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு பொருள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா தாமரை மணி இருக்குல்லவா, அது வந்து மாலையாக பண்ணி அதிலேருந்து விதை வந்து இருக்கும். அந்த மாலை இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா அதிலிருந்து கிடைக்கக்கூடிய விதைகள் இருக்குல்லவா, அந்த விதைகளை சிறிதளவு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்படியும் இந்த ரெண்டு பொருள் மட்டும் நீங்கள் வச்சுருந்தாலே போதும். இதை ஒரு கண்ணாடி டப்பாவிலும் பிளாஸ்டிக் டப்பாவிலும் போட்டு உங்களுடைய நீங்கள் தூங்கும் பொழுது உங்களுக்கு பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு ஆள் மட்டும்தான் இந்த ஒரு செயலை வந்து பண்ணணுமாங்க. காலையில் எழுந்த உடனே உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல்கள் இருக்குது, உங்களுக்கு என்னென்ன கெடுதல்கள் இருக்குது, அது அனைத்துமே நீங்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கடவுளிடம் வேண்டிட்டு அதுக்கப்புறமா இந்த ரெண்டு பொருட்களையும் நீங்கள் கையில் எடுத்து வச்சு ஒரு நிமிஷம் மட்டும் உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக அந்த ஒரு நாளானது நீங்கள் நினைத்த மாதிரி உங்களுக்கு பிடித்த மாதிரி நாளான இதுவரை நீங்கள் இப்படிப்பட்ட நாளை வந்து உங்களுடைய வாழ்க்கையிலேயே நீங்கள் சந்திச்சிருக்கவே மாட்டீங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த நாளாகவும் உங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ அது கிடைக்கும். அந்த அளவில் மிகவும் நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக மாறும். அதுக்கு நீங்கள் இந்த ரெண்டு பொருளை மட்டும் வைத்திருந்தால் போதும். எனவே தவறாமல் இதை நீங்கள் பண்ணி பாருங்கள். இதை ஒரு மாதத்திற்கு ஒரு முறை பண்ணிட்டு வரலாம். இதை ஒரு ஆள் மட்டும்தான் பயன்படுத்தணும். இதை மற்ற ரெண்டு மூணு நபர்கள் வீட்டில் உள்ள அனைவருமே பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா அது மிகவும் தவறு. ஒரு ஆள் மட்டும்தான் இந்த ரெண்டு பொருளையும் பயன்படுத்தணும். ஒரு மாதத்துக்கு ஒரு முறை இதை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். இதை நீங்களும் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களையும் உறவினர்களையும் பண்ணிட்டு வர சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.